நெல்லை மற்றும் பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படும் என்கிற அறிவிப்பு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டு ரயில்களுக்கு மட்டும்தான் இதை ரத்து செஞ்சிருக்கிறாங்களா? இதே போலவே ராமேஸ்வரம் செல்லக்கூடிய சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தென்காசி வழியாக செல்லக்கூடிய சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் முதல் முறையாக சரக்கு ரயிலானது திருநள்ளாறு வழியாக இயங்கி இருக்கின்றது காரைக்கால் துறைமுகத்திற்கு, மற்றும் கூடுதலாக ஒரு சிறப்பு நிறுத்தமும் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுமார் 40 ஆண்டுகளுக்கு பிறகு மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டுள்ள காரைக்கால் பேரளம் வழித்தடத்தின் வழியாக முதல் முறையாக இன்றைய தினம் சரக்கு ரயில் ஒன்று இயக்கப்பட்டுள்ளது. காரைக்காலிலிருந்து புதுச்சத்திரம் அனல் மின் நிலையத்திற்கு நிலக்கரி ஏற்று சென்ற சரக்கு ரயிலோட காலி பெட்டிகளை இன்றைய தினம் பேரளத்திலிருந்து திருநள்ளாறு வழியாக காரைக்காலுக்கு இயக்கியிருக்கிறாங்க. முதல் முறையாக நிலக்கரி சரக்கு ரயில் இந்த வழித்தடத்தின் வழியாக இயங்கி இருக்கின்றது. இன்றைய தினம் காலி பெட்டிகளை கொண்டு இயக்கியிருக்கிறாங்க. மிக விரைவில் இந்த வழித்தடத்தில் முழு சரக்கு ரயில், அதாவது நிலக்கரி ஏற்றிக்கிட்டு இயக்க போறாங்க. இந்த வழித்தடம் ரயில்கள் இயக்குவதற்கு தயாராக உள்ளது. அதற்கான சான்றிதழும் வழங்கப்பட்டு விட்டது. ஒரு சில ரிமார்க்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையும் சரி பண்ண பிறகு இந்த ரூட்ல பேசஞ்சர் டிராபிக் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதே போல வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து 13 ரயில்களில் ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகளை கூடுதலாக இணைக்க போறாங்க. அதன் வரிசையில் திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய நெல்லையும் செங்கோட்டைக்கு செல்லக்கூடிய பொதிகையும் இடம்பெற்றது. இதற்கான அறிவிப்பு வெளியானதிலிருந்தே பொதுமக்களிடையே மிகப்பெரிய எதிர்ப்பானது தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே அதிக அளவிலான பயணிகளுடன் செல்லக்கூடிய இந்த ரயில்களுக்கு கூடுதலாக பெட்டிகளை இணைக்காமல் தற்போது இருக்கக்கூடிய பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகளை இணைக்கிறார்கள் என்கிற ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே ரத்து செய்திருக்கின்றது. Train number 12632 12631 Tirunelveli Chennai Egmore Nellai express மற்றும் 12662 12661 Chennai Egmore Sengottai Pothigai express இந்த இரண்டு ரயில்களுமே தற்போது உள்ள அதே பெட்டி முறையிலேயே தொடரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி தற்போது உள்ள அதே பெட்டி முறையான ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கம் 2 டயர், 2 AC 2 tyre, 5 AC 3 tyre, 8 sleeper, 4 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 22 LHB பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நீக்கிவிட்டு கூடுதலாக ஒரு AC 3 tyre பெட்டி இணைப்பதாக அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது இந்த ஒரு ரயிலுக்கு மட்டுமே வெளியிடப்பட்ட அறிவிப்பாகும். மற்றபடி உள்ள 11 ரயில்களுக்கும் கூடுதலாக ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு ஏசி பெட்டிகளை இணைக்க போறாங்க வருகின்ற ஆகஸ்ட் மாதத்திலிருந்து. அதற்கான மாற்றி அமைக்கப்பட்ட முன்பதிவுகளும் IRCTC துவங்கிவிட்டது. இதே போலவே விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் கோடைகால சிறப்பு ரயிலை நிறுத்துவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number 06105 06106 Villupuram Rameswaram Villupuram superfast special வாரத்தின் 4 நாட்களுக்கு திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் இயக்கப்படும் இந்த ரயிலை வருகின்ற ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இயக்கவியல் காரணங்கள், அதாவது ஆபரேஷனல் ரீசன்ஸ்னால இந்த ட்ரெயினை கேன்சல் பண்றதா அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் ஜூன் 30ஆம் தேதி வரை இயக்கப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஜூன் 10ஆம் தேதி வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து இயக்கக்கூடிய ரயில்கள் ரத்து செய்யப்படும். இனிமேல் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் இதே ஸ்லாட்ல பாத்தீங்கன்னா அமிர்தா எக்ஸ்பிரஸ் மதுரையிலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி அது பாத்தீங்கன்னா வரதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் தான் பாத்தீங்கன்னா ரேக் ஷேரிங்காக காம்போசிஷன் எல்லாமே மாற்றி அமைச்சாங்க. இப்போ பாத்தீங்கன்னா போட் மெயில் எக்ஸ்பிரஸும் அமிர்தா எக்ஸ்பிரஸும் ஒரே காம்போசிஷன்ல ரன் ஆயிட்டு இருக்குது. எனவே இம்மாத இறுதியில அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்படுவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. இதே போலவே சென்னையிலிருந்து தென்காசி வழியாக திருவனந்தபுரத்துக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு வாரத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06035 06036 Tambaram Thiruvananthapuram north AC special. வார இறுதி நாட்களில் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலுமே ஒரு பெர்ஃபெக்டான டைம் டேபிள்ல தமிழ்நாடு பீப்புளுக்கும் கேரளா பீப்புளுக்கும் ரன் ஆயிட்டு இருக்குது. சுமார் ஓர் ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த சிறப்பு ரயில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று இயக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது ஒரு ஒரு வாரமாக தான் நீட்டிச்சிட்டு இருக்காங்க. அதிலும் இந்த வாரம் நீட்டிப்பது தான் கடைசி சேவை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதன்படி ஜூன் 13 வெள்ளிக்கிழமை தாம்பரத்திலிருந்தும் ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமை திருவனந்தபுரம் நார்த்திலிருந்தும் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு சேவை மட்டும் நீட்டிக்கப்பட்டு அதற்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் நீட்டிப்பு தொடர்பான அறிவிப்புகள் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பகிரப்படும். இதே போலவே சேலம் மற்றும் விருதாச்சலம் ரயில் வழித்தடத்தில் உள்ள மேல் நாரியப்பனூர் என்கிற ரயில் நிலையத்தில் ஒரு சிறப்பு நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 119வது அந்தோனியார் ஆலய ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இந்த ஒரு சிறப்பு நிறுத்தம் 3 ரயில்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number 22153 22154 Chennai Egmore Salem மற்றும் சேலம் சென்னை எழும்பூர். இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் இரு மார்க்கத்திலும் வருகின்ற ஜூன் 12, 13, 14ஆம் தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில்கள் மேல் நாரியப்பனூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை எழும்பூரிலிருந்து சேலம் மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில் காலை 4:19 மணிக்கு நின்று 4:20 மணிக்கு புறப்படும். சேலத்திலிருந்து சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில் இரவு 10:45 மணிக்கு நின்று 10:46 மணிக்கு புறப்பட்டு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இது 3 நாட்களுக்கு ஜூன் 12, 13, 14 மட்டுமே. இதே போல 16855 என்று அழைக்கப்படும் புதுச்சேரி மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயில் வருகின்ற ஜூன் 12ஆம் தேதி இரவு 7:49 மணிக்கு மேல் நாரியப்பனூரில் நின்று 7:50 மணிக்கு புறப்பட்டு மங்களூர் நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் 16573 யஷ்வந்த்பூர் புதுச்சேரி எக்ஸ்பிரஸ் இந்த ரயில் வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி யஷ்வந்த்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மேல் நாரியப்பனூர் ரயில் நிலையத்தில் அதிகாலை 2:24 மணிக்கு நின்று 2:25 மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பு நிறுத்தமாக இந்த அந்தோனியார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இது ஒரு சிறப்பு நிறுத்தமாக இந்த அந்தோனியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மேல் நாரியப்பனூர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு நிறுத்தத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.